Welcome to Kamala's Fantasy. இந்த பதிவில் நம்ம வஞ்சிரம் ஃபிஷ் ஃப்ரையை தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப மசாலா சேர்க்காம கொஞ்சம் பொருள் வச்சு ரொம்ப அழகாக அல்டிமேட்டான டேஸ்ட்டில் நம்ம வஞ்சரம் ஃபிஷ் ஃப்ரையை பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், வஞ்சரம் ஃபிஷ்ஷெல்லாம் இப்போ நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டேங்க. நல்லா மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கணும். இந்த ஃபிஷ் பாருங்கள் எவ்வளோ நல்லா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்ஷில் தான் நமக்கு அல்டிமேட்டான டேஸ்ட்டில் வஞ்சிரம் ஃபிஷ் ஃப்ரை கிடைக்குங்க. இந்த மாதிரி நம்ம வாஷ் பண்ணி வச்சோடனே இப்போ பாருங்கள், சாம்பார் வெங்காயம், இஞ்சி பூண்டு இதை வச்சு நான் அரைச்சி ஃபஸ்ட்டு நான் அதில் போட்டிருக்கேங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கணுங்க. நெக்ஸ்ட்டு கோரியண்டர் பவுடர், அதுவும் ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக நீங்கள் போட்டுக்கிட்டால் ரொம்ப நல்லா இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா சில்லி பவுடருங்க. நான் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் போட்டிருக்கேன். ஏன்னா அது கலரும் கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டும் வரும். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கரம் மசாலாவும் நான் போட்டுட்டேன். தேவையான அளவு சால்ட்டும் நம்ம போட்டுக்கணுங்க இந்த டைமில். இது பாருங்கள், ஃபிஷ் கபாப் மசாலான்னு உங்களுக்கு கடையில் இருக்கும். அந்த பேக்கெட்டில் உள்ள மசாலா தான் நான் ஒரு பாதி பேக்கெட் போட்டிருக்கேங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக நம்ம வந்து லெமன் பிழிஞ்சு விட்டுக்கணுங்க. பாதி லெமன் இருந்தாலும் போதுமானது. அதை தான் இப்போ நான் பிழிஞ்சு விட்டுருக்கேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா கலந்து கொடுத்துக்கணுங்க. நீங்கள் மசாலா ஃபுல்லாக நல்லா எல்லா இடமும் வர மாதிரி இதை நல்லா கலந்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைனல் டச்சாக கொஞ்சம் ஒரு 2 டீஸ்பூன் கர்டு, கெட்டி தயிர், அதை விட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. உங்களுக்கு ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டு இதில் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷான நம்ம வஞ்சிரம் மீனை வந்து அதில் நம்ம அப்ளை பண்ண வேண்டியதாங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நல்லா அப்ளை பண்ணணும். இஞ்சி பூண்டோட சாம்பார் வெங்காயம் சேர்த்து அரைச்சி தான் நான் முதல்ல போட்டிருந்தேன். அதை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். சாம்பார் வெங்காயம் சேர்க்குறனால நமக்கு டேஸ்ட் வந்து நல்லா நமக்கு கூட்டி கொடுக்கும். அதனால தான் சாம்பார் வெங்காயம் ஒரு 4-5 துண்டு இருந்தால் கூட போதுமானதுங்க. இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஃபிஷ்ஷுக்கெல்லாம் நல்லா அப்ளை பண்ணிடணுங்க. அப்ளை பண்ணோடனே நீங்கள் ஒரு 1 hour அதை அப்படியே ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம தவாவில் எண்ணெய் விட்டு இந்த மாதிரி போட்டுறணுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது அப்படின்ட்டு. நல்லா நம்ம திருப்பியும் போட்டாச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கணுங்க. சும்மா அல்டிமேட் டேஸ்ட்டோட வஞ்சிரம் ஃபிஷ் ஃப்ரை, அதுவும் ஹெல்த்தியான ஒரு ஃபிஷ் ஃப்ரைன்னே சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.